அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலேருந்து வர்ற கஸ்டமர் எல்லாம் ஒரே லந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ம், என்னது பஜ்ஜி போட்டவொடனே தீந்துருச்சு. யோ மாஸ்டர், சீக்கிரம் பஜ்ஜி போடியா. நம்ம கடையில் பஜ்ஜி தான் ஃபேமஸ்ஸு, புரியுதா? பஜ்ஜி மடிக்கிற பேப்பர் தீந்து போச்சு, போய் முத பேப்பர் வாங்கிட்டு வாங்க. நீங்கள் முத பஜ்ஜியை போடுங்க, நான் போய் பேப்பர் வாங்கிட்டு வரேன். என்னது புதுசாக ஒருத்தன் வர்றான். ரெண்டு பஜ்ஜி கொடுங்க. ஆஹா, புது கஸ்டமருக்கு கூட நம்ம கடை பஜ்ஜி பிடிச்சிருக்கியா? ஆஹா, பேப்பர் இல்லையே, என்ன பண்ணலாம்? ஆ, பிளேட்டில் வச்சு கொடுக்கலாம். இந்தாப்பா நீ கேட்ட ரெண்டு பஜ்ஜி. என்னது பஜ்ஜியை வாங்கி நாய்க்கு பிச்சு பிச்சு போடுறான்? ஆ, அவன் வளர்க்குற நாயாக இருக்கும். மொதல் நாய்க்கு பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா அவன் வாங்கி சாப்பிடுவான். எப்படியோ நமக்கு காசு வந்தால் சரி. டீ கொடுங்க. என்னது பஜ்ஜி அவன் சாப்பிடாம நாய்க்கு மட்டும் போட்டுட்டான். சரி, டீயை போடுவோம். ஒரு நிமிஷம், டீ நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். தூள் மாற்றி போடு, புரியுதா? ஏப்பா இப்போதான்பா மாற்றினேன். மாற்றினேன்னா இவ்வளோ நேரம் டீ போட்டுக்கிட்டு தானே இருந்த? அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் வெயிட் பண்ண ரெடி. நீ புது தேயிலை போட்டு எனக்கு டீ போடு. சரிப்பா. அப்புறம் சர்க்கரை பயங்கர தூக்கலாக இருக்கணும். போட்டுட்டா போச்சு. அப்புறம் டீ வழக்கமாக டீ இருக்கக்கூடாது, அவுன்ஸ் டீயாக இருக்கணும். ஆஹா, டீ குடிக்கிறதுல கை தேந்தவும் போல இருக்குதுய்யா. எப்படியெல்லாம் கண்டிஷன் போடுறான். டீ கடை வச்சதுலேருந்து நாம் கொடுக்குற டீயை தான் இந்த ஊர்க்காரங்க வாங்கி குடிக்கிறாங்க. ஆனால் இவன் தான் பயங்கர கண்டிஷனோட டீ கேட்குறான். இன்னைக்கு அவன் கேட்ட மாதிரியே போட்டு அசத்திர வேண்டியதுதான். டீயையாவது குடிப்பானா இல்லை அதையும் நாய்க்கு ஊற்றிடுவானா? பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.
A few moments later.
அப்பாடா, தூள் மாற்றியாச்சு. என்ன ஸ்ட்ராங்கு, என்ன ஸ்ட்ராங்கு. பாலும் திக்காக ஊற்றியாச்சு அவுன்ஸ் கணக்கில். ஆமாம், இப்போ சர்க்கரையை போட்டு ரெண்டு ஆத்தாத்தி அவங்ககிட்ட கொடுக்கணும். குடித்தா அடுத்த வாட்டி அவன் இந்த கடையை மறக்கவே கூடாது. இந்தாப்பா நீ கேட்ட மாதிரி ஸ்ட்ராங்காக அவுன்ஸா சர்க்கரை தூக்கலா டீ. டீயை வெளியே வந்து கொடு. ஆஹா, டீயை வாங்குறதுல கூட கண்டிஷன் போடுறான் ஐயா. இந்தாப்பா நீ கேட்ட மாதிரி டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆஹா, என்னது டீயை வாங்கி வாய் கொப்பளிக்கிறான். ஏப்பா இதுக்கு தான் இத்தனை கண்டிஷன் போட்டு டீ கேட்டியா? வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லியிருந்தா சுடு தண்ணி கொடுத்துருப்பேனே ஐயா. எனக்கு டீயில் வாய் கொப்பளிச்சு தான் பழக்கம். அதுக்கு என் கடை டீ தான் கிடைச்சதா? எல்லாத்தையுமே தூக்கலாக போட சொல்லி கடைசியில் துப்பிட்டான் ஐயா.
யோ மாஸ்டர், அந்த ஆளை மொத இங்கிருந்து போக சொல்லு. பார்த்தாலே எனக்கு அப்படியே கோபமாக வருது. என்ன கோபம் வருதா? நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சேய்யா. இதே மாதிரி தானே எங்கள் அப்பாவுக்கும் இருந்திருக்கும். என்னது, உங்கள் அப்பாவா? நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்த நீ எங்கள் அப்பா கிட்ட பேப்பர் கேட்ட. ஓஹோ, அந்த வீட்டு பார்ட்டியா நீ? எங்கள் வீட்டுக்கு வந்து நீ என்ன பண்ணினேன்னு ஞாபகம் இருக்கா? புதுசாக குடி வந்திருக்க இந்த வீட்டில் போய் கொஞ்சம் பேப்பர் வாங்கிட்டு போவோம். அடடே, டீக்கார தம்பி, வாங்க வாங்க. பேப்பர் வேணும். ஆமாம், எத்தனாம் தேதி பேப்பர்? என்னது தேதியெல்லாம் கேட்குறாரு? எதுக்குன்னு உண்மையை சொன்னால் கொடுக்க மாட்டார். ஓகே, குத்து மதிப்பாக சொல்லுவோம். ஒன்றாந்தேதி பேப்பர் கொடுங்க. ஒன்றாந்தேதி பேப்பரில் ஏதோ வந்திருக்கும் போல இருக்கு. பாவம், தேடி எடுத்து கொடுப்போம்.
A few moments later.
இந்தாங்க ஒன்றாந்தேதி பேப்பர். ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆமாம், ஒன்றாந்தேதி பேப்பரில் என்ன விசேஷம்? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைங்க, பச்சி மடிக்கணும், அதுக்காகத்தான். அப்பாடா, இந்த பேப்பரை வச்சு இன்னைக்கு ஒரு நாள் பொழுத ஓட்டிடலாம். ஆஹா, அவரோட மகனா இவன்? ஆஹா, இது தெரியாமல் போச்சே ஐயா. உனக்கு எவ்வளோ நக்கல் இருந்தா நீ அந்த மாதிரி பண்ணியிருப்ப. இனிமே யாரையும் நக்கல் பண்ணாத. இந்தா உன் டீக்கும் பஜ்ஜிக்குமான காசு. ஆமாம், என்ன யோசிக்கிற? ஒரு டீ போடு. மறுபடியும் டீயா? ஆஹா, இப்போவே கண்ணை கட்டுது ஐயா. டீ ஸ்ட்ராங்காக போடு, ஆனால் பார்த்தா மீடியமாக இருக்கணும், குடிச்சா லைட்டாக இருக்கணும், புரியுதா? இந்தாப்பா நீ கேட்ட டீ. ஆஹா, டீயை குடிச்சிட்டான். வரட்டுமா? ஏப்பா டீக்கு காசு? நீ எடுத்துகிட்டு வந்த பேப்பருக்கு டீ சரியாக போச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.